என்ன குருஜி, எப்படி போயிட்டு இருக்கு? உங்களுக்கு தானமா மாடு கிடைக்கணும்னு தானே நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க?
ஆ, கிடைச்சிடுச்சுல்ல. எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் கிடைச்சிடுச்சுல்ல. பாத்தீங்களா பண்டித ராமகிருஷ்ணா, இந்த தடவை நீங்க சொன்னதை விட நான் சொன்னது நடந்துருச்சுல்ல.
<laughs> எங்க நடந்துச்சு குருஜி? மகாராஜா என்னமோ மாடை கொடுத்துட்டாரு, ஆனா வெறும் சேவைக்கு தான் கொடுத்திருக்காரு. நீங்க மாட்டுக்கும் பூனைக்கும் சேர்ந்து சேவை செய்வீங்க, ஆனா பால் குடிக்க போறது என்னமோ பூனை மட்டும்தான். எப்படியும் ஒரு மாசத்துல நம்ம மகாராஜா கிட்ட இந்த பூனையை கொண்டு போய் காட்டணும்.
<laughs> உங்களுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்ல. நீங்க அப்படிதான் யோசிப்பீங்க. போங்க, உங்க மாடையும் பூனையும் கூட்டிக்கிட்டு போங்க போங்க.
போயிட்டு வரேன் குருஜி.
ஆ, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ, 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 வா வா வா.
<laughs> தன்னையே அதி புத்திசாலியா நினைச்சுக்கிட்டு இருக்கிற பண்டித ராமகிருஷ்ணா, என்னோட கண்ணு அந்த ரத்தின கழுத்து அணி மேலதான், இந்த பூனை மேலேயோ மாடு மேலேயோ இல்ல. புரியுதா அல்ப புத்தி பண்டித ராமகிருஷ்ணா? <laughs> வா வா.
நீங்க நிஜமாவே மாட்டை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னா என்னால நம்பவே முடியல. இதெல்லாம் என் பிரார்த்தனைக்கு கிடைச்ச பதில் தான். நான் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நல்லா வேண்டிக்கிட்டேன். அதனாலதான் கோவில்ல இருந்து வர வழியிலேயே நல்ல செய்தி கிடைச்சிருச்சு.
அப்படியாம்மா? அப்ப நீங்க வேண்டதுனாலதான் மாடு கிடைச்சதா? ம்
உனக்கு ஏதாவது கஷ்டமான சவால் கிடைக்கிற வரைக்கும் நீ எந்த வேலையும் செய்ய மாட்ட. ஆனா நீ மாடை கூட்டிட்டு வந்து ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்க.
<laughs>
ஆனா அதை விட நல்ல விஷயம் என்ன தெரியுமா? அந்த பால்காரனுக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுக்கணும்னு சொன்னதுதான்.
ம்.
வாங்க வாங்க, அந்த பால்காரனுக்கு நல்ல பாடமா எடுப்போம்.
இந்த நகரத்துல இருக்கிறவங்க ரொம்ப முட்டாளா இருக்காங்க. என் மாடு நிறைய தண்ணி குடிக்கிறனால தான் பாலும் தண்ணியா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
உன் மாடு ஒண்ணு நிறைய தண்ணி குடிக்கல, கறந்த பால் தான் நிறைய தண்ணி குடிக்குது.
ஆமா, அதான் உண்மை. கறந்த பால் தானே.
கையும் காலுமா நல்லா மாட்டிக்கிட்டான்.
பாலுங்கிறது எல்லாரும் உணவா எடுத்துக்க கூடியது. அதை குடிச்சுதான் வாழ்க்கையில எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும்னு பாக்குறாங்க. அதுலயே நீ கலப்படம் பண்றியா? இப்படி பண்ணும்போது உனக்கு கொஞ்சம் கூட மனசு உறுத்தல? நீ பண்றது ரொம்ப பெரிய பாவம்.
ஆமா, நான் ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டேன் ஐயா. இனிமே பண்ண மாட்டேன். எனக்கு எந்த தண்டனையும் கொடுத்துறாதீங்க. என்னை நம்பி வீட்டுல குழந்தைங்களாம் இருக்காங்க.
அப்படியா? உன் குழந்தைங்களை பத்தி மட்டும் இவ்ளோ கவலைப்படுற? ஆனா நீ கலப்படம் பண்ற பாலை எத்தனை பசங்க குடிக்கிறாங்க? நீ அவங்கள பத்தி ஏதாவது யோசிச்சிருக்கியா? ஊர் முழுக்க பாலுக்கு பதிலா தண்ணி குடுக்கற. நீ எல்லாம் போய் கம்பி எண்ணணும், அப்பதான் புத்தி வரும்.
நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன், ஒத்துக்கிறேம்மா. இனிமே நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன்.
சிறையில போட்டதுக்கு அப்புறம் எப்படி பண்ண முடியும்? இது தண்ணி கலந்து வித்ததுல உங்களுக்கு கிடைச்ச பணம் தானே?
பாதி பணம் இந்த கிணத்துக்கு தான் சொந்தம். நீங்க பால்ல கலக்கிற தண்ணி இந்த கிணத்துல இருந்தானே கிடைக்குது. அப்ப உங்க பாதி பணம் இந்த கிணத்துக்கு தான் சேரணும். இதோ, அப்புறம் மிச்சம் இருக்கிற இந்த பணம் நீங்க பண்ணதுக்கெல்லாம் விஜயநகரத்தோட நிதிக்கு தான் போகும். அதோட நீங்க கம்பி என்னதான் போறீங்க. குண்டப்பா, போய் வீரர்களை கூட்டிட்டு வா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வீரர்களை தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. என் குழந்தைங்களோட முகத்தை பார்த்து தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. நான் இனிமே வாழ்க்கையிலே பால்ல தண்ணியை கலக்க மாட்டேன். நான் பண்ண இந்த தப்பை திருத்திக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க பண்டிதரே. கண்டிப்பா தண்ணியை கலக்க மாட்டேன்.
சரி, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். ஆனா பார்த்து நடந்துக்கோங்க. திரும்பவும் இப்படி பண்ணா வாழ்க்கை முழுக்க கம்பி எண்ண வேண்டியதா இருக்கும்.
ஆ பண்ண மாட்டேன், கண்டிப்பா பண்ண மாட்டேன். இப்ப நான் போட்டுமா?
போங்க.
ஒரு நிமிஷம். நாளையில இருந்து நீ எங்களுக்கு பால் கொண்டு வராத. இப்போ எங்க கிட்ட எங்க மாடே இருக்கு, நாங்க அதோட பால் குடிச்சுக்கிறோம்,
கொஞ்சம் கூட தண்ணி கலக்காம.
வா ராமா.
வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம். எனக்கு முதல்ல நம்ம மாட்டோட பால் குடிக்கணும்.
நம்ம மாட்டோட பாலா? ஆனா குண்டப்பா, மகாராஜா இந்த மாட்டை பூனைக்கு பால் கொடுக்கறதுக்காக தான் எனக்கு கொடுத்திருக்காரு.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
உங்க எல்லாருக்கும் ஒரு பூனை தரப்படும். அதோட ஒரு பசுவும் தரப்படும். அந்த பசுவோட பால் பூனைக்கு மட்டும்தான். அப்பதான் அது நல்லா வலிமையா வளர்ந்து எலி எல்லாத்தையும் வேட்டையாடும்.
மகாராஜாவோட உத்தரவு இது.
நீ என்னப்பா சொல்ற? மாட்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவியா, ஆனா அதோட பாலை குடிக்க கூடாதாம். அதோட பாலை பூனை மட்டும்தான் குடிக்கணுமா? நான் வேற நாளையில இருந்து அந்த பால்காரன் கிட்ட பால் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இப்ப அவனை உடனே கூப்பிட்டு நாளையில இருந்து பால் எப்பவும் போல வேணும்னு சொல்லணும்.
ஆ, அதுக்கு அவசியம் இல்ல சாரதா. நாம இந்த மாட்டோட பாலையே குடிக்கலாம்.
நீங்க என்ன சொல்றீங்க? மகாராஜா இந்த பூனை மட்டும்தான் அந்த பால் குடிக்கணும்னு உத்தரவு கொடுத்திருக்காருல்ல, அவரு போட்ட உத்தரவை மீற போறீங்களா?
இல்ல இல்ல, கண்டிப்பா இல்ல. நான் இந்த பூனைக்கு அந்த மாட்டோட பாலை குடுக்க தான் போறேன். ஆனா என்ன, பூனையாலேயே அந்த பாலை குடிக்க முடியலன்னா அப்ப கண்டிப்பா நாம தானே அந்த பாலை குடிக்கணும்.
அது எப்படி நடக்கும்? பூனையும் பால் குடிக்காம இருக்கும்.
நான் சொல்றேன்ல, அதான். குடிக்காதுன்னா குடிக்காது. வா குண்டப்பா.
இப்ப இவரு புதுசா என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே.
வருண்மாலா இந்த மாட்டை பார்த்த உடனே இனி நான் விரதம் இருக்க வேண்டான்னு சொல்லிடுவா.
சுவாமி, எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பா நீங்க மாட்டோட தான் வருவீங்கன்னு. பாருங்க, இதுக்காக தான் உங்களுக்கு ஒரு விருந்தே தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்காகவா?
ஆ,
நீ தானே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த?
இல்ல சுவாமி, நான் சாப்பிடலாம் இல்ல, ருசி பார்த்துட்டு இருந்தேன். எப்படி சபரி ராமருக்கு பழம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பழத்தையும் ருசி பார்த்தாரோ, அதே மாதிரி நான் உங்களுக்கு இந்த விருந்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொன்னையும் ருசி பார்க்கணும்ல. விருந்துக்கு செஞ்ச உணவெல்லாம் ரொம்ப அருமையா வந்திருக்கு சுவாமி. இந்த பாயசம் இருக்குல்ல, இது ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த அல்வா, இந்த அல்வா எப்படி இருக்குன்னா அமிர்தத்திலேயே செஞ்ச மாதிரி இருக்கு. அப்புறம் சுவாமி பாருங்க, இந்த சுட சுட முருகலா இருக்கு. இது அத்தனையும் உங்களுக்காகவே பண்ணது.
சரி சரி இரு, நான் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
இப்ப உங்களால எப்படி சாப்பிட முடியும்?
எப்படி சாப்பிடுவேன்னா வழக்கமா சாப்பிடுற மாதிரி தான். இந்த கையில கொஞ்சமா எடுத்துக்கிட்டு அதை என் வாயில போட்டு நல்லா மென்னு சாப்பிடுவேன்.
நீங்க ஒண்ணு மறந்துட்டீங்க சுவாமி.
மறந்துட்டேனா? என்ன மறந்துட்டேன்? நான் எப்பவுமே இப்படிதானே சாப்பிடுறேன் வருண்மாலா. என்ன சாப்பிட விடு, நான் சாப்பிடுறேன். என்ன
சுவாமி, நீங்க மறந்துட்டீங்க.
மறுபடியும் மறந்துட்டேனா?
நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சுத்தமான பசும்பால்ல அபிஷேகம் பண்ணணும்.
அட கடவுளே.
ஆனா நீங்க சொன்னது நடக்க வாய்ப்பே இல்ல.
ம்
எப்படி சூரியன் மேற்கு திசையில உதிக்க மாட்டானோ, மீனால காத்துல பறக்க முடியாதோ, அதே மாதிரிதான் பூனையால பாலு குடிக்காம இருக்கவே முடியாது.
ம் அம்மா சரியாதான் சொல்றாங்க. சூரியனால மேற்குல உதிக்க முடியாது, மீனாலையும் காத்துல பறக்க முடியாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் சவால்னு வந்துட்டா என்ன வேணாலும் பண்ணுவேங்கிறதையும் அம்மா சொல்லிருக்காங்கல்ல. அதனால அம்மா, இது எனக்கு ஒரு சவால் தான். இந்த பூனை கண்டிப்பா பாலை மறுக்க தான் போகுது. அத நான் செஞ்சு காட்ட தான் போறேன்.
நடக்காதத நம்புறது நமக்கு நல்லதுக்கு இல்ல. உன்னால எல்லாத்தையும் பண்ணிட முடியாது.
எனக்கு தெரியும்மா, என்னால எல்லாத்தையும் பண்ண முடியாதுதான். ஆனா நான் சொன்ன மாதிரியே இதை நிச்சயமா செஞ்சு காட்ட தான் போறேன். நீங்களும் பார்க்க தான் போறீங்க. ம், என்ன? நீ வா.
இப்ப நான் உடனே போய் பாலை கறந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்கு அபிஷேகம் பண்றேன், சரியா?
அதெல்லாம் பண்ண முடியாது குருமாதா.
ஏன் பண்ண முடியாது?
ஏன்னா நம்ம மகாராஜா அரசவையாளர் எல்லாருக்குமே ஒரு மாட்டையும் ஒரு பூனையும் தானமா தந்திருக்காரு.
மாட்டு கூட பூனையா?
இல்ல இல்ல குருமாதா, பூனை கூட தான் மாடு. அது மட்டும் இல்லாம மகாராஜாவோட உத்தரவு என்னன்னா அந்த மாட்டோட பாலை பூனை மட்டும் தான் குடிக்கணுமா.
அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு எல்லா பூனையையும் தர்பார்ல ஒப்படைக்க வேண்டியது இருக்கும். எந்த அரசவையாளரோட பூனை ஒரு மாசத்துல உடம்பு போட்டு நல்லா தெம்பா இருக்கோ அதுக்கு மகாராஜா பெரிய பரிசா தர போறாராம். குருமாதா, பெரிய பரிசு.
உனக்கு தெரியுமா என்ன பரிசா இருக்கும்னு?
இன்னொரு பூனையா?
இன்னொரு பூனையா?
இல்ல, பரிசு என்னன்னா வைரத்துல செஞ்ச ஆரம். அந்த ஆரத்தை சௌதா அப், அழகு தேவதை என் வருண்மாலாவுக்கு தான் கொடுக்க போறேன்.
நீங்க நீங்க உண்மையை தான் சொல்றீங்களா சுவாமி? அந்த வைர ஆரத்தை எனக்கு போட்டு விட போறீங்களா?
இல்ல, நான் போட்டுட்டு சுத்த போறேன். வருண்மாலா, அந்த ஆரம் உன் கழுத்துக்கு மட்டும்தான் அழகா இருக்கும்.
இது வெறும் எங்க குருஜியோட கற்பனை மட்டும்தான் குருமாதா. ஆனா உண்மையா நடக்க போறது என்ன தெரியுமா? அந்த வைர ஆரம் ராமாவோட மனைவியோட கழுத்துக்கு தான் போய் சேர போகுது.
அது மட்டும் இல்ல, எப்பவும் போல பண்டித் ராமகிருஷ்ணா தான் ஜெயிக்க போறான். நீங்களே வேணா பாருங்க குருஜி, ஆனா கண்டிப்பா நீங்க தோத்துருவீங்க.
வாய மூடுங்க முட்டாளுங்களா. உங்களை மாதிரி சின்னதா யோசிக்கிறவங்களால பெருசா ஜெயிக்கவே முடியாது. நீங்க வேணா பாருங்க, இந்த தடவை வெற்றி நிச்சயம் எனக்குத்தான். மாட்டோட மொத்த பாலையும் இந்த பூனையை குடிக்க வச்சு மத்த பூனைகளை விட இதை குண்டாக்க போறேன்.
அப்ப நான் உங்களுக்கு பண்ண வேண்டிய பால் அபிஷேகம்?
என்ன பாலபிஷேகம்? எதுக்கு பாலபிஷேகம்? யாருக்கு பாலபிஷேகம்? வருண்மாலா, இதெல்லாம் வெறும் ஒரு மாசத்துக்கு தான். இந்த மாட்டோட பாலை பூனைக்கு கொடுக்கலாம், பூனையை நல்லா குண்டாக்கலாம், பரிசை கண்டிப்பா வாங்கிடலாம். அதுக்கப்புறம் மாடு நமக்கு தான், மாட்டோட பாலும் நமக்கு தான். சரியா? அதுக்கப்புறம் நீ எவ்வளவு வேணாலும் அபிஷேகம் பண்ணிக்க. இப்போ என்ன சாப்பிட விடுறியா? வருண்மாலா, நான் சாப்பிட்டுமா? இதை பாரு வருண்மாலா, நான் ஒரு மாசம் தண்ணியே குடிக்கலன்னு வச்சுக்க, என்னால உயிரோடவே இருக்க முடியாது. நான் உயிரோட இல்லைன்னா பூனையை எப்படி குண்டாக்குறது? பூனையை குண்டாக்கலன்னா நாம அந்த பரிசை எப்படி ஜெயிக்கிறது? பரிசை ஜெயிக்கலன்னா வைரத்துல செஞ்ச ஆரம் எப்படி உன் கழுத்துக்கு வந்து சேரும்?
சரிங்க சுவாமி, நீங்க இப்ப தாராளமா சாப்பிடலாம்.
ரொம்ப நன்றி. பூனை ஓடிடுச்சு, பூனை ஓடிடுச்சு. புடிங்க புடிங்க அந்த பூனைய.
நீங்களே போய் பிடிங்க, நாங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல.
டே முட்டாள், அது வெறும் பூனை இல்ல, நம்ம வைரத்துல செஞ்ச ஆரம்டா. போய் புடிங்கடா, அத சீக்கிரம் புடிங்க.
போறோம்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ இப்ப பண்ணது மகாராஜாக்கு தெரிஞ்சது உன் கழுத்தை அறுத்து போட்டுருவாரு. இந்த பாலு பூனைக்கு கொடுக்க வேண்டிய பாலு.
ஆமா ஆமா, பூனைக்கு கொடுக்க வேண்டிய பால் தான். பால் நல்லா இருக்கா இல்லையா நான் குடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் தான் குடிச்சேன்னா அதனால தெரியல, இன்னும் கொஞ்சம் குடிச்சு பாக்குறேன்.
கொஞ்சம் நல்லா இருக்கா இல்லையான்னு பாக்குறேனே லாமா.
இங்க பாரு, பாதியை நான் குடிச்சிட்டேன்ல, இன்னொரு பாதியை நான் தான் குடிப்பேன். நீ அமைதியா இரு.
அட, நீங்க ருசி பாக்குறன்ற பேர்ல மொத்த பாலையும் குடிச்சிட்டீங்க. பூனை குடிக்க கொஞ்சம் பால் மிச்சம் வைப்பீங்களா?
வச்சிருக்கனே, இரு காட்டுறேன்.
ஆ, இது பூனைக்காக ரொம்ப அருமையா இருக்கு. போ, போய் சூடு பண்ணி எடுத்துட்டு வா.
எதுக்கு?
அட நீயே உன் கண்ணால பாரு, சொன்னதை செய், நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டு வா. போ போ. ஆமாமா.
பாலக்குடி பூனை, பாலை குடிச்சிட்டு குண்டாகு, சீக்கிரம் இந்த பாலை குடி, பாலை குடிச்சு எங்களுக்கு பரிசை வாங்கி கொடு, பாலை குடிச்சு குண்டாகு, குண்டாகி எங்களுக்கு பரிசை வாங்கி கொடு, பாலைக்குடி பூனை குண்டாகி எங்களுக்கு பரிசை வாங்கி கொடு. ஏ ஓடிடுச்சே.
பூனை ஓடிடுச்சு, பூனை ஓடிடுச்சு.
குருஜி, கிண்ணத்துல இருக்கிற பாலை அந்த பூனையை எப்படியாச்சும் குடிக்க வைங்க. அப்பதான் அந்த கிண்ணத்தை மறுபடியும் இந்த பாலால எப்படியாவது நிரப்ப முடியும்.
டே முட்டாளுங்களா, முயற்சி தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது குடிக்கணும்ல, அது குடிக்கிறதுக்கு பாத்திரத்துல பால் எடுத்துட்டு வந்தாலே அது ஓடி போயிடுது. இப்ப பாருங்க, பூனை குட்டி பாலை குடி, பாலை குடிச்சிட்டு குண்டாகு. இது இப்படி குடிக்காம போனா நான் என்ன பண்றது?
பாவம் அந்த பூனை உங்க மூஞ்ச பார்த்து பயந்து ஓடிடுச்சு.
என் முகத்துல அப்படி என்ன இருக்கு?
அது உங்களுக்கு மட்டும்தானே குருஜி தெரியும்.
ஆ
குருஜி, வேணும்னா இப்படி பண்ணலாமா? என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீங்க பூனைக்கு பின்னாடி வாங்க, நான் பூனைக்கு அப்படியே முன்னாடி வரேன். அப்ப பூனை கண்டிப்பா நின்னுதானே ஆகணும். பூனைய பாலை குடிக்க வச்சிடலாம், அப்புறம் பூனை குண்டாயிடும்.
ஆ நல்ல யோசனை தான். அப்போ அப்படியே செய்வோம், வாங்க. ஒரு வேலையை கூட ஒழுங்கா செய்ய மாட்டீங்களா? எல்லா பாலையும் கீழே கொட்டிட்டீங்களே.
குருஜி, நீங்க தானே வந்து மோதுனீங்க, உங்களாலதான் அவ்வளவு பாலும் கீழே கொட்டி போயிருச்சு.
ஐயோ, பிரச்சனை அது இல்ல, பூனை குடிக்கிறதுக்கு தான் பாலை கறந்தோம். இப்ப எல்லாம் வீணா போயிடுச்சு. பூனை எதை குடிக்கும்?
டே முட்டாளுங்களா, பாலை இப்படி கீழே கொட்டிக்கிட்டே இருந்தா அப்புறம் எப்படிரா பூனை பாலை குடிக்கும்? பூனை பாலை குடிக்கலன்னா குண்டாகாது, குண்டாகலன்னா எனக்கு பரிசு கிடைக்காது, பரிசு கிடைக்கலன்னா எனக்கு தண்டனை தான் கிடைக்கும். எப்படி பூனையை குண்டாக்குறது? எப்படி ஆக்குறது?
குருஜி, நீங்க எப்படியாவது வேற ஒரு மாட்டை கூட்டிட்டு வந்துதான் ஆகணும்.
ஏன்னா ஒரு மாட்டோட பால் கீழே ஊத்திருச்சுன்னா இன்னொரு மாட்டோட பால் அதை குடிச்சுதானே ஆகணும்.
அட கடவுளே, முட்டாளுங்களா, மாட்டை நான் முன்னாடியே வாங்கியிருக்கலாம். ஆனா அதுக்கான பணம் என்கிட்ட இல்லாம தான். அப்போ நான் என் முன்னோர்களோட நிதியில கைய வைக்க வேண்டியதுதான்.
உங்களோட முன்னோர்களா?
ஆ,
எங்க எங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க குருஜி? இப்ப வரைக்கும் எங்ககிட்ட சொல்லவே இல்லை. எங்கன்னு சொல்லுங்களேன்.
எப்படி கிடைக்கும்? நான் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கேன். இப்போ சொல்லுங்க என் சீடர்களே, உங்களோட பெட்டி எல்லாம் எங்க இருக்கு?
எங்களோட பெட்டியா?
எங்களோட பெட்டியா?
ஆ,
அட என்ன பண்றீங்க குருஜி?
அட குருஜி, என்ன பண்றீங்க குருஜி?
குருஜி நில்லுங்க. அது எங்க
இதுல எந்த நிதியும் நாங்க ஒளிச்சு வச்சதே இல்ல.
இத தொற, இத தொற, தொற. இதுல இருந்து தான் நிதி கிடைக்க போகுது. சீக்கிரம் தர.
நம்மளோட பெட்டியில என்ன கிடைக்க போகுது?
மணி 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 வேணாம்
டேய் முட்டாளுங்களா!
திறந்துட்டேன் குருஜி.
ஆ, இப்ப அந்த நிதியை எடுங்க. சீக்கிரம் அதை திறந்த நிதியை எடுங்க, எடுங்க. இதுதான் இதுதான் எங்க அப்பாவோட கோமணம் முட்டாளுங்களா. இதுலதான் என் முன்னோர்களோட நிதி இருக்கு. இதுல இருந்தே எங்க அப்பா நிதியை எவ்வளவு பத்திரமா வச்சிருக்காருன்னு தெரியுதுல்ல. <laughs> தொற தொற, என்ன விளையாடிக்கிட்டு இருக்க? தொற அத.
குருஜி, இதை நீங்களே திறங்க. உங்க அப்பாவோட கோமணம், இதை நீங்களே திறங்க.
சரி சரி, நானே என் கையால திறக்கிறேன். என் நிதியை உங்க கையால திறந்து பார்க்கறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. <laughs> இதுதான்.
தங்கம், தங்க காசு கொடுங்க குருஜி, கொடுங்க கொடுங்க.
உண்மையான தங்க காசு.
கைய வைக்காதீங்கடா முட்டாளுங்களா. ம், இப்போ குண்டாக போகுது நம்மளோட பூனை. அப்புறம் பண்டித ராமகிருஷ்ணா, இந்த தடவை உன்னோட தோல்வி நிச்சயம்.
ஜாக்கிரதை, கிண்ணம் சூடா இருக்கு. சூடானதும் கொடுங்க.
பால் சூடா இருந்தா தான் நல்லா இருக்கும் சாரதா. அம்மா சொன்னதும் சரிதான். கண்டிப்பா சூரியன் மேற்கு திசையில உதிக்காதுதான். அதே மாதிரி மீனால காத்துல பறக்க முடியாதுன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா பூனை கண்டிப்பா பாலை குடிக்கும்னு நான் ஒத்துக்க மாட்டேன். அட,
நீ இப்ப என்ன பண்ண? சூடான பாலால பூனையோட வாய் சுட்டுருச்சுனா?
எங்க சுட்டுச்சு? சுடுறதுக்கு முன்னாடி அதோட வாயை எடுத்துருச்சு. ஆனா இது ஏன் பாலை குடிக்க மாட்டேங்குது? ஆ ஆ வா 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 வா. ஏய்,
பாலு சூடா இருக்கு, பூனை எப்படி குடிக்கும்?
ஆ, ஆற வச்சு குடுக்கறேன்.
பால் ஆறி போச்சு. குண்டப்பா, பூனையை கொடு. வா வா, இன்னொரு தடவை முயற்சி பண்ணலாம். அட, என்ன இது, ஆறுனதுக்கு அப்புறமும் குடிக்க மாட்டேங்குது. பாத்தீங்களா, பூனை பாலை குடிக்க மாட்டேங்குது இல்ல? நாம பாலை வீணாக்க முடியாது. அப்படின்னா ஒண்ணு பண்ணுவோம், மாட்டோட பாலை நாம குடிச்சிருவோம்.
அடடா, நீங்க எந்த மாதிரியான சவாலும் ஜெயிக்க கூடியவங்க தான். ஆனா பூனை பாலை குடிக்கலனா அது என்ன சாப்பிடும்?
பூனை எலியை தானே சாப்பிடும் சாரதா, அதையே சாப்பிடட்டும். நம்ம பூனைய நிறைய எலி இருக்கிற இடத்துல கொண்டு போய் விடலாம். பூனைக்கும் அதுக்கான உணவு கிடைச்சிரும், நமக்கும் பால் கிடைச்சுக்கிட்டே இருக்கும்.
தரியோட இடம், தரியோட இடம்.
இவன் ஹரியாவோட இடம்னு சொல்றான்.
குருஜி வீட்டு பக்கத்துல இருக்கே அதுவா? அட ஆமா, அங்கதான் நிறைய எலிங்க இருக்கும்ல. நாம இந்த பூனைய அங்கேயே கூட்டிட்டு போய் விட்டுடலாம்.
அதை எப்படி விடுவ? ஒரு மாசத்துக்கு அப்புறம் இந்த பூனைய மகாராஜா கிட்ட கொண்டு போனோம். அங்க கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டா அப்புறம் எங்க போய் தேடுறது?
சிராஸ்னா சிராஸ்னா பண்ணிட்டு இருக்கல, அதனாலதான் என் புத்தி நல்ல வேலை செய்யுது. இந்த மணிய பூனையோட கழுத்துல மாட்டிடலாம், அப்புறம் அதை விட்டுடலாம். அப்புறம் இந்த மணியோட சத்தத்தை வச்சு அதை சுலபமா கண்டுபிடிச்சிடலாம்.
அடேங்கப்பா, அறிவு ஜீவி. பாத்தியா சீர்சாசனத்தோட அருமைய? அந்த மணியை கொடு.
முடியாது முடியாது, நான் தான் கொடுக்க மாட்டேன்.
சரி, நான் உனக்கு என் பால்ல இருந்து பங்கு கொடுக்கறேன்.
அப்ப கொடுக்கறேன்.
முதல்ல நீ ஏன் ஒத்துக்கல?
முதல்ல நீ ஏன் பால் கொடுக்கறேன்னு சொல்லல?
இதுவும் சரிதான், ரொம்ப நல்லது. இப்போ இந்த பூனைய நாம அந்த இடத்துல விட்டுடலாம்.
வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் மாடை எப்படி. இந்த பண்டித ராமகிருஷ்ணன் பூனையை தூக்கிட்டு எங்க போறான்? வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க போலாம் போலாம்.
இந்த இடம் உனக்கு சொர்க்கம் மாதிரி. வயிறு நிறைய எலிகளை சாப்பிடு, சரியா? நல்ல குண்டாயிடு, போ.
குருஜி, இப்பவே இந்த நொடியே மகாராஜா கிட்ட போயிருவோம் நம்ம.
இங்க நடக்கிற எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடுவோம்.
வேண்டாம் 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 வேண்டாம். நேரம் வரும்போது மகாராஜா கிட்ட இதை பத்தி பேசலாம். கடைசியில பண்டித ராமகிருஷ்ணா அவன் ஒரு முட்டாளுங்கிறத நிரூபிச்சிட்டான். பாலுக்கு ஆசைப்பட்டு பூனை எங்க கொண்டு வந்து விட்டுட்டான். ஒருவேளை அவன் வீட்டுல வளர்த்திருந்தா, பாலை கொடுத்திருந்தா, குண்டாக்கி இருந்தா அந்த வைர ஆரம் அவனுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன பண்றது, சின்னதா யோசிக்கிறவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பெரிய லாபமும் கிடைக்காது. ஆனா இன்னொரு பக்கம் என்ன பாருங்க, என் யோசனை எப்படி இருக்கு பாருங்க. நான் பூனையை வீட்லயே வச்சுப்பேன், அதுக்கு குடிக்க பாலை கொடுப்பேன், அதை குண்டாக்குவேன். கடைசியில அந்த ஆரம் எனக்கு தான் வந்து சேரப்போகுது.
அப்ப இப்ப உடனே கிளம்பலாம் குருஜி, போய் மாட்டை வாங்கிட்டு வந்துடலாம்.
மாடை வாங்கிட்டு வந்து அதோட பாலை இதுக்கு கொடுத்து இதை குண்டாக்கிடலாம்.
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இப்ப நாம போயிட்டா பூனையை யார் பாத்துக்கிறது?
ஓ,
ஒருவேளை பூனை ஓடி போயிடுச்சுன்னா? வேண்டாம், நான் வீட்லயே இருந்து பூனையை பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, போங்க, போய் ஒரு நல்ல மாடா வாங்கிட்டு வாங்க. இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. இந்தா.
ஆனா குருஜி, இது உங்க முன்னோர்களோட நிதி தானே?
நீங்க தான் இதை தொடக்கூடாதுன்னு சொன்னீங்க, நாங்க எப்படி இதை தொடறது?
இதை வாங்கிக்கிறீங்களா இல்ல என்கிட்ட அடி வாங்குறீங்களா?
ஆ, கொடுங்க.
இந்தா போங்க.
நீங்க சொன்னதை செய்யறோம் குருஜி.
நாங்க போய் மாடு வாங்கிட்டு வந்துடுறோம்.
<laughs> பண்டிதர் ராமகிருஷ்ணா.